था आज भी है और कल भी रहेगा. இது ஹிந்தி. அரபில படிக்கணுமா? மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம். மன்னம் எங்கும் மேடை மேலே குணம் என்று பாடுது அப்படின்னு என்ன தமிழ் பாட்டு இருக்கா இல்லையா? அதுதான். நான் ரூபாய் பாட்டு படிக்கணுமா? தில் மிலா தில் தாரு மிலா ஓ ஓ ஓ ஐசமே கோய் யாரு மிலா, தில் மிலா தில் தாரு மிலா ஓ ஓ ஓ ஐசமே கோய் யாரு மிலா ஓ ஆ रेह के रूप तुम्हारा आ आ आ आ सल्लु बिना बेती मामी मामी अला शफीउल अनामी. என்ன தில்லு மிலா தில் தாரு மிலா அப்படி இருக்கணுமா? தீபு பி தைபத திபு ஃபகத ஜல்லல் ஹபீபு வஃபஹ நஷரு வதிபு ஓ யஃபுஹு மிஸ்கல் ஹிதாமி ஓ ஜுதுலிபி ஷுர்பி ஷரபி தீன் கொடி நாட்டிய தேவா. நான் பாட்டு தீன் கொடி நாட்டிய தேவா இறை தூதரை அம்சம் நாடு படிக்கார்ல. இவ்வளவு கூத்து இருக்கு இதுல. இதெல்லாம் 100 200 300 ரூபா தந்தா தான் படிப்பேன் நாங்க அந்த காலத்துல. இப்ப உங்களுக்கு ஃப்ரீயா நான் படிச்சு காட்டிட்டு இருக்கேன். புரியணுங்கிறது இதுலயாவது அல்லாஹ் என் பாவத்தை மன்னிக்கணும். கடந்த கால பாவத்தை நம்ம செஞ்ச கூத்துக்கு அந்த கூத்தை புரிய வச்சு இவ்வளவு பிராண மக்கள் விளங்கிட்டாங்கன்னா அது போதுமானது எங்களுக்கு. கடந்த கால பாவத்தை அது மூலமா அழியட்டுங்கிறது ஒரு காரணம் வைங்க. இந்த மாதிரி காசுக்கு தக்க என்ன செய்வோம், எடுப்போம். அந்த பாட்டுல சில பாட்டுகள் எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. குங்கும பொட்டு குலுங்குதடி நல்ல கோவளம் நெஞ்சில் விளங்குதடி. இந்த பாட்டுல மார்சாக்களை சவாலாவே இருந்துச்சு. இந்த பாட்டு வருது, இது எடுக்க நிறைய மார்சால முடியாது. எங்க மார்சால எடுத்தோம் நாங்க. மார்சா மார்சா நீடூர் மார்சாவில இருந்து மார்சா ஒரு பெரிய பங்களாக்கு வந்திருப்பான் மோழுதுவாதா. எங்க மார்சால விடி மோழுது, இந்த மார்சா பிள்ளை 2 மணி நேரம் ஓதுவான், அந்த மார்சா பிள்ளை 2 மணி நேரம் ஓதுவான். சமயம் எல்லா மாணவனும் சுத்தி உட்கார்ந்து ஓதுவோம். நீடூர் நெய்வேலில இருந்து வந்திருப்பானுவோ, நாங்க இங்க இருந்து போயிருப்போம், தரங்கம்பாடி மார்சாவில இருந்து அங்க இருந்து வந்திருப்பாங்க. இப்படி இருக்கும்போது சில பேர் என்ன செய்வான், சில பாட்டுல எடுப்போம், அந்த பாட்டு எடுப்போம் வராது. நாங்க எடுத்து அவங்களுக்கு வராட்டு நாங்க வெற்றின்னு அர்த்தம், மறைமுகமான வெற்றி. அடுத்து எங்களை தான் கூப்பிடுவோம் அந்த வீட்டுக்காரன், இந்த மார்சா பிள்ளை நல்லா ஓதுறானே, அவனை உழப்புறான போட்டு அவன் பெருசு அதுல பிரிஸ்டேஜ் ப்ராப்ளம், அடுத்து சம்பாதிக்கல சிக்கல் வந்துடக்கூடாது எல்லா பாட்டையும் எடுப்போம். இந்த பாட்டு எடுக்கிறது கஷ்டம்.
குங்கும பொட்டு குலுங்குதடி, அதுல ஒரு அடி வரும்ல, பேரிடும் பாட்டன் உருவமோ எந்தன் பேர குழந்தை அழகனோ, இப்படி வரும். அது அதையும் எடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? பேரிடும் பாட்டன் உருவமோ எந்தன் பேர குழந்தை அழகனோன்னு ஒரு கிழவி சொல்லுவான். அதுக்காக போய் பார்த்தோம். பேரிடும் பாட்டன் உருவமோ பேர குழந்தை அழகனோ அக பேர அப்படி வரும். அது அப்படி சொல்லிட்டு இப்படி போவோம். இதுக்கும் போய் ஓதுவோம். குங்கும பொட்டு குலுங்குதடி மாஸ்டர் உட்காந்து ஓதி பார்க்கணும் முதல்ல. இன்னபை தன்னந்த சாக்கினோ ஹோலைச முஹ்தாஜ நீல சுருஜி வந்துருச்சு. குங்கும பொட்டு குலுங்குதடி நல்ல கோவளம் நெஞ்சில் விளங்குதடி. ومريضا أنت أعيده قد أتاه الله بالفرج قد أتاه الله بالفرج. பைத்தியம் முடிச்ச மாதிரி கிடப்போம் நாங்க. يا كريما جد راحته فكفيت البحر واللجج أنت منجينا من البلوى تبه في العالم الأرجي أنت منجينا من البلوى تبه في العالم الأرجي ஆகா திபுகு ஃபில் ஆலமில் அரஜி. குங்கும பொட்டு கொல்லுங்க வந்துருச்சா? என்ன பேரிடும் பாட்டு அதுக்கு இன்ன பைத்தன்னந்த சாக்கினோ ஹோலைச முஹ்தாஜன் இல்ல சுருஜி பேரிடும் பாட்டுன்னு எடுக்கிறது கஷ்டம் இதெல்லாம். ஏன்னா 500 ரூபா கூட எடுக்க மாட்டோம். இந்த கூத்தெல்லாம் நடக்குது. இது வந்து ஒரு இபாதத்துனா இருக்குமா? வணக்க வழிபாடா இருக்குமாங்க? வணக்க வழிபாடா இருக்குமா? இபாதத்தா இருக்குமா? அந்த பாட்டுல என்னென்ன கூத்து இருக்கோ அதையும் அதுல கொண்டு வருவோம். இந்த வாராய தோழி வாராயன்னு ஒரு பாட்டு படிப்பான். வாராய தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோன்னு தான் தங்கச்சிக்காக அந்த பாட்டு படிக்கும். அது இடையில என்ன மாங்கல்யம் தந்து நானே நானே, இதுக்கு என்ன பண்றது மோழுதுல? அதுக்கு நாங்க எடுத்திருக்கோம். என்ன வாராய தோழி வாராய தானே மாங்கல்யம் தந்து நானே. ஆமின் ததக்குரு ஜீரானிம் பிதி சலாமி ஆமின் ததக்குரு ஜீரானிம் பிதி சலாமி ما سجد دمعا جرى من مقلة بدمي. வாராய தோழி வருதுல அப்படி ஃபர்ஸ்ட் மாங்கல்யம் தந்து நான் நின்னுட்டு قدس الله سره العظيم محي الدين عبد القادر رحمة الله عليه شاول باشا رحمة الله عليه آمين تذكر جيران بدي سلامي இப்படி எடுப்போம். அவங்க நினைச்சோம் கத்தசல்லா சிறல் முஹிதீன் எல்லாம் பாராட்டணும்னு நினைச்சோம். இது மாங்கல்யம் தந்து நானேங்கிற மாதிரி. இந்த மாதிரி நிறைய கூத்துக்கள் நடக்கும். அதே மாதிரி ஒருத்தன் வந்து அந்த சில பேருக்கு இந்த காதல் பாட்டு தான் பிடிக்கும். அந்த பாட்டுல என்ன செய்வான், வருவான் சில பேர். உதாரணமா பாருங்க, آمن تذكر جيران بذي سلمي ما سجد دمعا جرى من مقلات بدمي أم حبت الريح من تلقاء قالمة وأومل البرق في ظلماء من إلمي இளமி. இது ஏற்கனவே படிச்சிட்டோம், இது இல்ல. آمن تذكر جيران بذي سلمي ما سجد دما جرى من مقلات بدمي بدمي أم حبت الريح من تلقاء قالمة. அந்த மாப்பிள்ளை காதலிச்சான் கைய புடிச்சான் என்ன கைய புடிச்சான் அட இன்ன பைத்தன் அந்த சாக்கி நோலைச முஹத்தாஜன் இல சுருஜி. அழகா வரும். இவ்வளவு கூத்துக்கள் இருக்க இது எப்படிங்க வந்து நல்ல ஒரு இபாதத் வணக்க வழிபாடா வரும்? இந்த கூத்துக்காகவே தூக்கி எறியப்பட வேணும். இதுக்கு மேல நான் ஏற்கனவே சொன்ன நாவல் என்பாவுடைய முரண்பாடுகள், அந்த மாதிரி நிறைய ஷிர்கான அடிகள் எதுல கிடக்கு? இந்த மௌலித கிடக்கு. உதாரணம் ஒரு தமிழ்ல சொல்றானே இல்லையா, இந்த யா குத்துபால படிப்பான், யா குதுப அஹ்லி ஸமா வல் அர்ல கௌஸஹுமா யா கௌஸுல் அஅலமு குல் லத்தஹ்ரி வல் ஹீனின்னு ஒரு படிப்பானுவோ, லூசு போயிருவோம். இது எது மாதிரி இந்த தமிழ்ல இந்த இவன் குணங்குடி மஸ்தான் ஒரு லூசர் இருந்தானா இல்லையா, குணங்குடி மஸ்தான், குணங்குடி மஸ்தான் பாட்டுன்னு சொல்லி ஒண்ணு படிப்பாங்க. என்ன பாட்டு அது? அண்ட கோடிகளுமோர் பந்தன கைக்குள் அடக்கி விளையாட வல்லி, அகிலமூர் ஏழனையும் ஆடும் குரங்கு போல் ஆட்டி விளையாட வல்லி. முஹீத் அபுகாஜ் என்ன செய்வாராம், 7 கடலு 7 பூமி 7 வானத்தை முடிச்சு பந்து போல கோலிக்க மாதிரி அப்படி விளையாடுவாங்க. அப்படி முஹீத் அபுகாஜ் இந்த பூமியை எடுத்துட்டு கோழி போல விளையாடுவாங்க. கோழி போல விளையாடும்போது பள்ளம் எதிர ஏழு உருண்டாது. எவ்வளவு கிறுக்குத்தனம் பாடி வச்சிருக்காங்க. இதை அரபில படிக்காங்க. யா குத்துப அஹ்லஸ்ஸமா வல்லர்ல கௌசஹுமா, இதுதான் அரபில என்ன செய்யலாம் சொல்றாங்க. இந்த மாதிரி முஹீத்தின் அப்துல் காதிர் ஜெயிலானி அப்படியே கடவுளுக்கு மேல கொண்டு வருவான். ரப்புல் ஆலமீன் அப்படி சொல்லல தன்னை பத்தி, அவன் செய்ய முடியுங்கிற வேற சமாச்சாரம். படைச்ச ரப்புல் ஆலமீனே சொல்லாத ஒரு வார்த்தையை முஹீத்தின் அப்துல் காதிர் ஜெயிலானிக்கு சொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்களா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தடுக்கிறாங்க? இந்த இணை வைத்தலை பத்தி ஒரு சிம்பிளா ஷார்ட்டா ஒரு வார்த்தையில சொல்லி காட்டுறேன். சிம்பிளான ஒரு வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யகுலன அஹதுக்கும் அல்லாஹு மக்ஃபிர்லி இன் ஷிஅத அல்லாஹு மர்ஹம்னி இன் ஷிஅத. உங்களில் யாரும் யா அல்லாஹ் நீ நாடினால் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்று சொல்லாதீர்கள் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் சொல்றோம், நம்ம எல்லாம் பேசும்பொழுது இன்ஷா அல்லாஹ் சொல்றோம். அல்லாஹ் நாடினால் நான் உங்க வீட்டுக்கு வர்றேன், இன்ஷா அல்லாஹ் வர்றேன், இன்ஷா நீ நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வா, இன்ஷா அல்லாஹ் உனக்கு ஒரு 10,000 ரூபாய் தர்றேன். இந்த மாதிரி அல்லாஹ் நாடினா அல்லாஹ் நாடினால் என்று மனிதனுக்கு மனிதன் பேசும்போது சொல்றோமா இல்லையா? இது போன்ற வார்த்தையை படைத்த ரப்புல் ஆலமீன் போய் பேசக்கூடாதான். யா அல்லாஹ் நீ நாடினால் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக அப்படின்னு என்ன செய்யக்கூடாதான், சொல்லக்கூடாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏன் தெரியுமா? அப்படி சொல்வது இணை வைத்தல், ஷிர்கு என்ற கொடுமையான பாவம். ஷிர்கு என்பது பயங்கர பாவம். ஏற்கனவே காலையில பேசுறேன், கொடுமையான பாவம்னு சொல்லிட்டாங்க. ஷிர்கு எவை என்று சொல்ல வேண்டியதில்லை, ஷிர்கு கொடுமையான பாவம் விளங்கிருங்க. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த மாதிரி அல்லாஹ்விடத்தில் சொல்லும்போது யா அல்லாஹ் நீ நாடினால் என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக என்ன செய்யக்கூடாதான், சொல்லக்கூடாதான். ஏன் சொல்லக்கூடாது? அப்படி சொல்வது இணை வைத்தல். எப்படி? நாடினால் என்றால் மனுஷன் எப்பவும் பயன்படுத்துவான், விரும்பினால் இஷ்டம் இருந்தாலுங்கிற இடத்துல பயன்படுத்துவான். நீ நாடினா பணம் கொடு, நீ விரும்பினா கொடு, உனக்கு இஷ்டம் இருந்தா கொடு, இப்படிதான் சொல்லுவோம். இப்படி சொல்லும் பொழுது என்ன நடக்கும்? கொஞ்சம் கிராக்கி பண்றீங்க நீங்க. நான் என்ன சொல்வேன், நாடினா கூடப்பா, இஷ்டம் இருந்தா கொடு, இல்லாடி போ, நான் வேற யார்ட்டையும் வாங்கிக்கிறேன்.